தமிழ்நாட்டில் சில பல கேள்விகள் பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. இதுக்கு எனக்கு பதில் தெரியலன்னா மண்டையே வெடிச்சிருண்டா அப்படின்ற அளவுக்கு புலம்புடா. என்ன பார்த்துங்களேன், அதாவது நான் சொல்றது இந்த சோசியல் மீடியால இல்லாத ஒரு டைம்ல ஒவ்வொருத்தனுக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க அந்த கேள்வியை. அதுல ஒரு கேள்வி, புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா? இந்த கேள்வி பயங்கர ட்ரெண்டு, செம வைரல். பார்க்குறவன் எல்லாரும் சார் எனக்கு ஒரு டவுட்டுன்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இன்னொரு கேள்வி, அர்ஜுனோட அம்மா யாரு? முதல்ல அர்ஜுன் யாருன்னு யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் அர்ஜுனோட அம்மா யாரு? யாரா இவங்க? பெரிய பிளேயரா இல்லை யார் இவங்க? இல்லை ஏதாச்சும் சோழ வம்சம் பாண்டிய வம்சத்துலேருந்து வந்திருக்காங்களா? அந்த ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டாங்க. அந்த வகையில் இப்போ ஒரு கேள்வி, இந்த கேள்விக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கும் விட தெரியாது, அதை சம்பந்தப்படுத்துகிறவங்களுக்கும் விட தெரியாது. senthil balajiக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா? இந்த கேள்விக்கு எங்கேயுமே உச்ச நீதிமன்றம் வரைக்கும் பதில் தெரியாம முடிச்சிட்டு இருக்காங்க. அவர் கூட போன எல்லா பேட்ச் மட்டும் வெளியில வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இவரை மட்டும் விட மாட்டேன்றாங்க, உள்ள பிடிச்சி வச்சிருக்காங்க. ஆனா இந்த கேள்விக்கு இப்ப விட கிடைச்சிருக்கு, கிடைக்கும். ஆனா கிடைக்காம இருக்கிறத விட கிடைச்சி வர சிக்கல் தான் பெருஞ்சிக்கல்ன்றாங்க. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திரும்பா, நான் கூத்தடி கோபி. கிட்டத்தட்ட ஒரு 15 மாசமா senthil balaji அண்ணனை உள்ள வச்சு சக்சஸ்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, வெளியில வர முடியாத அளவுக்கு. இது வரைக்கும் அவர் போட்ட அந்த ஜாமீனோட மணி எத்தனை தெரியுமா? ஆல்மோஸ்ட் 58. 58 முறையும் ரிஜெக்ட் ஆயிருக்கு. ஒவ்வொரு முறையும் எதை சொல்லி இவங்க ரிஜெக்ட் பண்றாங்கன்னா காரணம் சொல்லலை, ஒரே 58 முறை அவரும் டிஃப்ரெண்ட் டைப்ல போட்டு பார்த்தாலும் இவங்க ஒரே ஒரு காரணம் தான், ஐயா இவர் அமைச்சராகவே இல்லை அப்படின்னாலும் ஆள் எம்எல்ஏ தான், அதனால அவரை நாங்கள் வந்து வெளியில் விட முடியாது, இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன், தப்புன்னு எதையாச்சும் போட்டு ஈட்டு கலைச்சி கலைச்சி எதையாவது பண்ணி விட்டுருவாப்புல, அதனால வெளியில் விடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் உள்ளுக்குள்ளே இழுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவரால் வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ நேரடியாக உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு, இந்த கேஸை நாங்கள் நேரடியாக கண்காணிக்க போகிறோம், senthil balaji பர்டிகுலராக senthil balaji case. அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் சில பல விஷயங்களையும் சேர்த்து சொல்லியிருக்கு. இந்த ஜாமீன் அப்படின்றது இந்த PMLA act இருக்கு இல்லையா, இந்த ஆக்டில் ஜாமீன் கொடுக்க கூடாதுன்றதும் கிடையாது. அதாவது ஜாமீன்றது விதி கிடையாது, ஜாமீன் இல்லைன்றது விதி கிடையாது, சிறைன்றதுக்கு விதிவிலக்கு கிடையாது.
அதனால கொடுக்கணுமா வேண்டாமா, ஜாமீன் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. கொடுக்கலாம், காரணங்கள் சரியாக இருந்தால் தாராளமாக கொடுக்கலாம். பத்தாவதுக்கு ஹேமந்த் சோரன் இருக்கார் இல்லையா, ஜார்க்கண்டோட முன்னாள் முதலமைச்சர், அவர் கூட சேர்ந்து இன்னொருத்தரையும் வெளியில் இதே PMLA ஆக்டில் உள்ள தூக்கி போட்டாங்க. பட் அவங்களுக்கு ஜாமீன் வந்துருச்சு. ஏன் இவர் கூட கெஜ்ரிவால் கூட இருந்தாப்புல அவரையும் தூக்கி வந்துட்டாங்க. டெல்லியோட துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா. ஸோ இந்த மாதிரி அத்தனை பேருக்குமே கிடைச்சப்போ பட் இவருக்கு மட்டுமே ஏன் இல்லை, அந்த ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. இப்போ உச்ச நீதிமன்றமும் அதைத்தான் வந்து நல்லா அழுத்தி கேட்டிருக்கு. ஏங்க நீங்கள் அதை காரணம் சொல்லணும். நீங்கள் அவர் வெளியில் வந்தால் பண்ணிடுவார், வெளியில் வந்தால் பண்ணிடுவார் அப்படி அந்த காரணம் இல்லை. ஏன் கூட சாலிடாக ஒரு ரீசன் சொல்லு. இது வரைக்கும் என்னைக்காவது நீ எதையாவது டைமுக்கு சப்மிட் பண்ணியிருக்கியா? ஈடியை பார்த்து கேட்டிருக்கு, என்னைக்காவது டைமுக்கு நீ சப்மிட் பண்ணியிருக்கியா? அதை செந்தில் பாலாஜியுமே முன்னே எடுத்து வச்சிருக்காங்க அவங்க சைட்லேருந்து. ஐயா எப்போ கேட்டாலும் எதை கேட்டாலும் கடைசி நாளில் இந்த பேப்பர் இந்த +2 பசங்க படித்து கொடுப்பாங்க இல்லை, அந்த மாதிரி டைம் முடிகிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஓடி வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் என்னங்கய்யா பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்க அதையும் கேட்டிருக்காங்க. பட் அதுக்கு ed மன்னிப்பும் கேட்டிருக்கு. ஐயா நாங்கள் வேணும்னு எதுவும் பண்ணலை, இருந்தாலும் நாங்கள் உழைச்சி உழைச்சி எல்லாத்தையும் ஏகப்பட்டது களைச்சி போட்டிருக்கோமா, அதை களைச்சி போட்டதை கரெக்டாக உங்களுக்கு அலைன் பண்ணி கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு டைம் ஆகுது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி ed வந்து ஒவ்வொரு முறையும் எதையாச்சும் ஒரு காரணத்தை சொல்லிகிட்டு இருக்கு. பட் ஈடியை நேரடியாகவே சில இடங்கள்ல, இந்த இடம்னு இல்லை, இந்த கேஸுன்னு இல்லை, சில இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் குத்த முடியுமோ அங்கெல்லாம் வந்து எல்லா நீதிமன்றமும் குத்தத்தான் செய்யுது. நீங்கள் ஏதோ வந்து எதையோ நிரூபிக்கிற மாதிரி எல்லாம் வேலை பார்க்குற மாதிரி எங்களுக்கு தெரியலை. யாருக்கோ ஒருத்தருக்கு இவர் அதான் இந்தந்த விஷயங்கள்லாம் தொந்தரவாக இருக்குது, அதனால இதை வந்து நீங்கள் பிடிச்சி வைக்கிற வேலையாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதிகாரிகள் மாதிரி தெரியலை, அடியாட்கள் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லாமல் பல இடங்கள்ல நீதிமன்றங்களும் சொல்லியிருக்கு. உச்ச நீதிமன்றமே நேரடியாக ஈடிய நேரடியாகவே கேட்டிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கிறவன் பண்ணுற வேலையா அப்படின்ற மாதிரிலாம் நேரடியாகவே சில இடங்கள்ல கேட்டிருக்காங்கன்னு வைங்க. பட் இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் வேற என்ன பண்ண முடியும், அவங்களால கேள்வி கேட்க முடியும். ஏன்னா அவங்க எதுக்கு எடுத்தாலும் இந்த ரூல்ஸு அந்த ரூல்ஸுன்னு சொல்லி எதையாச்சும் தூக்கி கொண்டாந்து உள்ளே வச்சிடறாங்க. பத்தாவதுக்கு இருக்கவே இருக்க அவகாசம்ன்ற ஒரு வார்த்தை. அந்த அவகாசத்தை வாங்கிக்கிட்டு இவங்க படுத்துகிற பாடு இருக்க கொஞ்சம் நஞ்சம் இல்லை, சாவகாசமாக வேலை பார்க்குறாங்க சார். ஆனால் கேட்டால் நாங்கள் நல்ல வேலை பார்க்குறோம், கொஞ்சம் அவகாசம் மட்டும் கொடுங்க, இன்னமும் வாங்கி விட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, எவ்வளவு தாண்டா வேணும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளே எல்லாருக்குமே தோணும். நமக்கே தோன்றப்ப சம்மந்தப்பட்டவங்க அது ஐயா ஜட்ஜாவே இருக்கட்டும், அவங்களுக்கும் கொஞ்சம் கட்டுப்பாங்க. 58 முறை ஜாமீன் சளைக்காம போட்டிருக்காருயா.
அவர் ஜட்ஜுக்கும் பார்ப்பார்ல, யோ 50 ரெக்கார்டு செஞ்சுரி அடிப்பாப்புல போல விட்டா இன்னும் கொஞ்சம் விட்டா. ஆனால் இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது நாங்கள் இந்த இவரை வந்து இவர் அரெஸ்ட் பண்ணது 2023 ஜூனில், ஜூன் 12 13 நினைக்கிறேன். அந்த டைமில் அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போட்டாங்க. இது வரைக்கும் கிடைக்கல. சரி, கேஸை எடுத்து நடத்துவாங்கன்னு பார்த்தா கேஸையும் அதை முழுசாக உள்ளே இறங்கி என்னென்ன பிரச்சனை, அதாவது இந்த சைடு கோர்ட்டில் தேவையான ஆவணங்கள், சாட்சி விசாரணை, இதெல்லாம் ஓகே. அவர் மேலே ஒரு ஒப்புதல் கொடுத்து அதை ஏன் இன்னும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பண்ணாமல் இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்து நடத்தணும்ல, ஏன் பண்ணலை அப்படின்னு கேட்டப்ப, ஐயா நாங்கள் கேஸை ஃபைல் பண்ணது 2023, தமிழ்நாடு கவர்மெண்ட் இவர் மேலே கேஸை நடத்தினா அந்த இதுக்கு அந்த ஒப்புதலை கொடுங்கன்னு ஆளுநர்கிட்ட அனுப்பிச்சது ஜனவரி 4, 2024. ஆனால் ஆளுநர் எங்களுக்கு ஒப்புதல் திருப்பி கொடுத்தது இப்போ ஆகஸ்ட் 23, 2024. இப்போ தாங்க கொடுத்தாரு. இப்போ இந்த இடத்த ஆளுநரை கூப்பிட்டுருக்காங்க, வாங்க க்ரௌடுக்குள்ளே வாங்க சார், 7 மாசமா அப்படி என்ன சார் உங்களுக்கு இல்லை, உங்களை வந்து இதை தீர விசாரித்து கண்டுபிடிச்சி முழு அறிக்கை கொடுக்க சொன்னாங்களா, இல்லை காசு வாங்கினாலும் உங்களை வந்து என்கொயரி பண்ண சொன்னாங்களா, இல்லை தனியாக உங்களை வந்து நீங்கள் நீதிபதியாக வந்து நீங்கள் இருந்து இதுக்கு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் 7 மாதம் டைம் எதுக்கு எடுத்துக்கிட்டிய கேட்குறாங்க. நோட்டீஸும் அனுப்புவாங்க போல், அவரை கூப்பிட்டு பதிலும் சொல்ல சொல்லுவாங்க போல். இது எல்லாம் உள்ளுக்குள்ள 7 மாசமா அவரை உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? அதாவது ஒப்புதல், அவங்க உள்ளுக்குள்ள இருக்காங்க, ஜாமீன் கிடைக்கல, எல்லாம் சரி, அந்த கேஸை நடத்துங்க அப்படின்னு ஒரு கையெழுத்தை போடுறதுக்கு உங்களுக்கு ஏன் இவ்வளவு காலம் தேவைப்பட்டது? அவங்க அப்போ ed அவகாசம் கேட்குது, நியாயம். அவங்க கிரவுண்டுக்கு போகணும், நிறையா ஏதாச்சும் ஒன்றுமே இல்லைனாலும் எதையாச்சும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரணும், அதெல்லாம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஏன் அவ்வளவு டைம் எடுத்துச்சு? கையெழுத்து எப்படி போடுறீங்கன்னு மறந்துட்டீங்களா? இல்லை கையெழுத்து போட பழகுனீங்களா? என்ன ஆச்சு அப்படின்றத அவங்க கேட்குறாங்க. இதுக்கு இப்போ இங்கே ராஜ்பவன்லேருந்து ஆளுநர் ஐயா பதில் சொல்லி அங்கே அனுப்பணும். அந்த பதில் அவங்களுக்கு எனக்கு டைம் இல்லை, ஊர் ஊராக போயிட்டு பிரச்சனையை கிளப்புறதுக்கு டைம் இருக்குது, திருவள்ளுவரை பற்றி திருச்சி பேசுறதுக்கு நமக்கு டைம் இருக்குது, இந்த பாடத்திட்டம் சரியில்லை, அந்த பாடத்திட்டம் சரியில்லை அப்படின்னு தமிழ்நாடு அரசை மட்டம் தட்டுறதுக்கு, பொய்யா மட்டம் தட்டுறதுக்கு நமக்கு டைம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு இந்த கேஸு ஃபைலை சைன் போடுறதுக்கு டைம் இல்லை. ஒப்புதல் அப்படின்னு போகிறதுக்கு உங்களுக்கு மனசு ஒப்பலை, இல்லை ஏன் பண்ணலைன்னு கேள்வி. இப்போ அவரையும் உள்ளே கொண்டாந்து வச்சுருக்காங்க. இப்போது சோஃபார் இந்த உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கேயும் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு சிறப்பு நீதிபதி வேணும், சிறப்பு வழக்கறிஞர் வேணும், அவங்களெல்லாம் வந்து நீங்கள் தனியாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நிறையா கேட்டாலும் அதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இப்போ இருக்கிறது இந்த எம்எல்ஏ எம்பியாக இருக்கிறவங்களுக்கான சிறப்பு நீதிமன்றம் தான், நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து எந்த இதுவும் நீங்கள் பண்ண வேண்டியதில்லை, நாங்கள் நேரடியாக இதை இனிமேல் பார்க்குறோம். அவங்களோட எல்லா வித அந்த இதெல்லாம் வந்து ஆக்டிவிட்டீஸு என்னென்ன ரெக்கார்ட்ஸு எவ்வளோ போயிருக்கு, அதோட இப்போ இருக்கிற அந்த சுச்சுவேஷன் ஸ்டேட்டஸ் என்ன, இது அத்தனையும் நாங்களாகவே விசாரிக்கிறோம், நாங்களும் பார்க்குறோம், விசாரிக்கிறோம்ல பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 30th அவங்க வந்து இது கேட்டிருக்காங்க, அந்த அறிக்கை கேட்டிருக்காங்க முழுசாக என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுட்டு. இப்போ இவர் ஜாமீன் இது வரைக்கும் கிடைக்கல, ஜாமீனில் இனிமேல் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் ஆனால் ஒருவேளை வாய்ப்புகள் வர்ற ஜாமீனில் வெளில வந்தாலும் அந்த பெருஞ்சிக்கல்னு சொன்னேன் இல்லையா, செந்தில் பாலாஜிக்கு இருக்கிற சிக்கல், அவர் ஜாமீனில் வெளில வந்தாலும் இந்த கேஸை இத்தனை நாள் நடத்தாமல் இருந்தவங்க ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ஒரே ஸ்பீடில் தள்ளி விட்டு நடத்தி முடிக்கிறதுக்கான வேலைகளை பார்க்குறாங்க. ஒருவேளை தீர்ப்பு அவருக்கு இதுவாக வந்துச்சுன்னா, அவருக்கு சாதகமாக வந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தீர்ப்பு ஒருவேளை அவருக்கு எதிராக வந்துச்சுன்னா வரவும் முடியாது. பட் அதே நேரத்தில் இவர் வெளியில் வர்றாரு அப்படின்றதுக்காக இந்த பக்கம் அமைச்சரவையே ஒத்தி வைக்கிற அளவுக்கு ஒரு இது போயிருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிறாங்க. அவர் வர்றதுல யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, இத்தனை நாள் வரையும் அவர் இல்லாத இடத்த நல்லா அனுபவிச்சுட்டு இருந்த சில பேருக்கு அவர் வர்றது வருத்தமாக இருக்குது. அவர் வந்து நம்மளை என்ன பண்ண போறாரோ அந்த இடங்கள் வந்து, ஏன்னா இனிமே இல்லை, இந்த புதுப்பேட்டை படத்தை சொல்லுவாங்கள்ல, இனிமே எல்லாம் நான் தான், எல்லாரும் என் வீட்டுக்கு வாங்கடா அப்படின்னு சொல்லுவாப்புல இல்லை, அதே மாதிரி அந்த சீன் எல்லாம் அங்கே நடந்திருக்கு. அங்கே கோயம்புத்தூரில் சுற்றி எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு. பட் அங்கே மறுபடியும் அவர் வந்தாப்புலன்னா அவர் உள்ளே இருக்கார், இனிமேல் வரமாட்டான்ற தைரியத்தில் நிறையா ஓப்பனாகவே சில விஷயங்கள் பேசுறது அவர் காதுக்கு அங்கே போயிருக்கு. அவர் ஒருவேளை வந்தார்னா அதையெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாப்புல அப்படின்றது அங்கே இருக்கிறவங்களும் பயந்துட்டு இருக்காங்க. வருவாரா மாட்டாரா, அப்படி வந்தாலும் தொடர்ந்து இருவாரா மாட்டாரா அப்படின்றதெல்லாம் போக போக தெரியும். பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.